குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஆய்வு தகவல். 27 நட்சத்திரங்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. அதில் இன்னைக்கு நம்ம 21வது நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்திற்கான பலன்களை பார்க்க போகிறோம். நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம லக்னம் உத்திராட நட்சத்திரம் 1 2 3 4 இந்த 4ல் ஏதாவது ஒரு பாதத்தில் இருந்தாலும் உங்கள் லக்னம் எதுவாக இருந்தாலும் அந்த லக்ன ஆதிபதி, உதாரணத்துக்கு ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க, லக்னாதிபதி சுக்கிரன் அவர் வந்து உத்திராடத்துல இருந்தாலும் இந்த 3 கண்டிஷன்லையுமே இப்போ நான் சொல்ற இந்த பதிவு உங்களுக்கு ஓரளவுக்கு பொருந்தி வரும். சரியா? சரி, ஏதாவது 2 இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ராசி நட்சத்திரமும் உத்திராடத்துல வருது, லக்னமும் உத்திராடத்துல வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ இது வந்து 90% நல்லா பொருந்தும். ஸோ நீங்கள் கவனமாக பாருங்க இதை முழுசா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்க. உத்திராடம் 21வது நட்சத்திரம் காலபுருஷ தத்துவத்துல. இதுல இது வந்து சூரியனோட நட்சத்திரம். நம்ம முன்னாடியே சூரியனோட நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம் இதுலலாம் பார்த்துருப்போம். 2 ராசியில வரும். ஓகே, தலை இல்லாத நட்சத்திரங்கள், உடல் இல்லாத நட்சத்திரம், கால் இல்லாத நட்சத்திரம்னு இருக்கு இல்லையா? அந்த இதுல இது உடல் இல்லாத நட்சத்திரங்கள் இதுல வரும். பாத்தீங்கன்னா உத்திராடத்துல 4 பாதம் இருக்கு. தனுசு ராசியில உத்திராடத்துல முதல் பாதம் மட்டும்தான் வரும். 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் இதுக்கு அடுத்த ராசியான மகர ராசியில வந்துடும். ஸோ அப்ப என்ன அர்த்தம்? இந்த நட்சத்திரம் தனுசுல கொஞ்சமும் பாக்கியெல்லாம் மகரத்திலையும் இருக்கிற மாதிரி வந்துடும். அப்போ சார் அது வந்து குணாதிசயங்கள் மாறுபடுமான்னு கேட்டால் ஸ்லைட்டா மாறுபடும். யாருக்கு? தனுசு ராசி உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கும் மகர ராசி உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கும் சில வேறுபாடுகள் இருக்கும். சரி, அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த உத்திராடத்தினுடைய பொதுவான தன்மை, இது ஒரு அக்னி தத்துவம் கொண்ட நட்சத்திரம். இதனுடைய அதிதேவதை கணபதி. இந்த உத்திராடத்தினுடைய அதிபதி அப்படின்றது சூரியன் நம்ம பார்த்துட்டோம். சூரியன் ஒரு நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனாலையும் ராஜ கிரகமாக இருக்கிறதுனாலையும் இயற்கையிலேயே ஒரு தேஜஸ், ஒரு உயர்ந்த அந்தஸ்து. அவங்க வந்து பணக்காரங்களா பிறக்கலைனாலும் பெரிய சொசைட்டில சமுதாயத்துல முக்கியமான புள்ளிகளுக்கு மகனாவோ மகளாவோ பிறக்கலைனாலும் தன்னுடைய செயலாலும் தன்னுடைய நடவடிக்கையாலும் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா ஒரு மரியாதையா பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை தனக்கு தானே ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். பதவியும் பட்டமும் மரியாதைகளும் இவர்களை தேடி வரும். சரிங்களா? ஆனா பதவிக்கும் புகழுக்கும் மயங்குவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா மயங்குவாங்க. இவங்க புகழுக்கு மயங்கக்கூடியவர்கள். ஆஹா சூப்பரா பண்ணியிருக்கீங்க சார் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அப்படியா இந்த அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்ல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து அவங்க கையில கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு டைப் புகழ் அப்படின்றது இவங்களுக்கு பிடிக்கும். சூரியனோட நட்சத்திரங்கள் எல்லாமே புகழுக்கு மயங்கக்கூடியதுதான்.
அதுல உத்திராடமும் விதிவிலக்கு இல்லை. இதுல தனுசு ராசி உத்திராடம் கொஞ்சம் அந்த விஷயத்துல கொஞ்சம் யாரு உண்மையாவே சொல்றானா இல்ல சும்மா முதுகுக்கு பின்னாடி புகழ்றாங்களா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பாங்க. ஆனா மகரத்துல வரக்கூடிய 3 பாதம் அப்படி யோசிக்கவே மாட்டாங்க. புகழ்ந்தால் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும்னா நீங்க ஆஹா ஓஹோன்னு பேசிட்டீங்கன்னா போதும் அவங்கள பத்தி. அந்த மாதிரி ஒரு தன்மை. புத்தி சாதுரியமும் தலைமை பண்புகளும் இயற்கையிலேயே பெற்றவர்கள். ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அப்படி அதுல கடைசி வரைக்கும் நிற்பாங்க. தீர்மானமான முடிவா இருக்கும். அந்த முடிவை எடுக்கிறதுலயுமே சற்று நிதானம் இருக்கும். அந்த நிதானம் தனுசு ராசியில வரக்கூடிய உத்திராடத்திற்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். மகரத்துல வரக்கூடிய 2, 3, 4 பாதங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும். அவ்வளவுதான். இந்த உத்திராட நட்சத்திரத்திற்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்க லைஃப் வந்து அந்த குடும்பம், அவங்க அப்பா அவங்க ஃபேமிலிக்கு ஒரு மறுபிறப்பு மாதிரி அந்த குழந்தையினுடைய பிறப்பிலிருந்து புதுசா திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணி வளர்ச்சி அப்படின்றத பார்ப்பாங்க. இளமையில இவர்களுக்கு உத்திராடம் சூரியனோட நட்சத்திரம்ன்றதுனால எப்படியும் சின்ன குழந்தையிலே சூரிய தசை முடிஞ்சு போயிடும். விவரம் தெரியறதுக்கு முன்னாடி, ஏன்னா 6 வருஷம் தான் சூரிய தசை. நீங்க உத்திராடம் 1ஆம் பாதத்திலே பிறந்தாலும் கூட 5-5.5 வருஷம் மிஞ்சி மிஞ்சி போனா உங்களுக்கு சூரிய தசை வரலாம். மகரத்துல உத்திராடத்திலாம் பிறந்தீங்கன்னாக்கா 4 வருஷம் 3 வருஷம் வர்றதே பெரிய விஷயம் சூரிய தசை. ஸோ சூரிய தசை சின்ன குழந்தையிலே முடிஞ்சு போயிடும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர தசை. இந்த சந்திர தசையில பாத்தீங்கன்னா இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு அடிப்படை ஆரம்ப கல்வி அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா இருக்கும். இருந்தாலும் சூரியனோட நட்சத்திரமா வர்றதுனாலையும் அந்த சனியினுடைய தன்மை அந்த மகரத்தினுடைய தன்மை இருக்கிறதுனாலையும் அடிப்படை ஆரம்ப கல்விகள் நல்லா போச்சுன்னா கூட சில ஒரு பெரிய படிப்புல பயங்கர இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, ஒரு ரொம்ப அப்படியே நல்ல டேலண்டடா படிக்கிறதெல்லாம் இருக்காது, அப்படியே போவாங்க, சுமாரா படிப்பாங்க. ஆனா அந்த காலேஜ் வருது இல்லை, 12th 11th அந்த டைம், அந்த காலேஜ் வர்ற டைம், அந்த டைம்ல தேவைப்படுற டைம்ல படிச்சிருவாங்க, டப்புன்னு படிச்சிருவாங்க. அப்ப படிச்சு தேவையான மார்க் எடுத்து கரெக்டா அந்த காலேஜுக்குள்ள போறதுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துருவாங்க. அது என்ன காலேஜ் இவங்க எய்ம் பண்றாங்களோ அந்த மாதிரி ஓரளவுக்கு அச்சீவ் பண்ண எய்ம் பண்ணிட்டாங்கன்னா அதை அச்சீவ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் தான் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஸோ கல்லூரி படிப்பு நல்லாவே போகும், தொழிலும் ரொம்ப சீக்கிரமாவே அமைஞ்சிரும். நல்ல என்ன சொல்றது, தீர்க்கமான தொழிலாளிகள், நல்ல உழைக்கக்கூடியவங்க.
இவர்கள் இந்த மகரத்தினுடைய 2, 3, 4 பாதங்கள்ல உத்திராடம் வரக்கூடிய இவர்கள் மட்டும் கொஞ்சம் இவங்களுக்கு அந்த உயர்கல்விகளில் தடைகள் ஏற்படும். ஒரு இன்கேஸ் டிகிரி முடிச்சுட்டு அடுத்த கட்டம் படிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மகரத்துல வர உத்திராட நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் தடை வரும். நிறைய தடையெல்லாம் தாண்டி தான் இவங்க படிச்சு முடிக்க முடியும். சிலரால் அது முடியாது, அப்படியே ட்ராப் பண்ணிடுவாங்க, வேணாம் பிளானே வேண்டான்ட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு. இவர்கள் கொஞ்சம் பிரயாணம் அப்படின்றது இவர்களுக்கு வேலை விஷயமா இருக்கும். தன்னுடைய வேலைக்காக ஒரு இடம் போய் அங்க வேலை பார்த்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைவது இவர்களுடைய தன்மை. வெளிநாட்டுக்கு போறது, ஷிப்பில் டிராவல் பண்ணி தொழில் பண்றது, ஏர் ஹாஸ்டஸ்ஸு, ஏர்போர்ட்ல வேலை பார்க்கறது, கேபின் க்ரூ, நீண்ட தூரம் போகக்கூடிய வெஹிக்கிள்ஸில் வந்து வேலை செய்யறது, இப்போ ட்ரெயினில் டிடிஆர் அந்த மாதிரி இது. இவங்க ஒர்க்குக்கே கூட ஒரு ஆஃபீஸுன்றது இவங்க வீட்டில இருந்து ஒரு 500-1000 கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இப்போ அங்கேயே தங்கிட்டு மாதத்துக்கு 2 முறை 3 முறை மட்டும் வந்துட்டு போகிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் உள்ள ஒரு ஜாதகம், ஒரு நட்சத்திரம் தான் இந்த உத்திராடம். உத்திராடம் வந்துட்டு அபிஜித்தினுடைய தன்மை உள்ள ஒரு நட்சத்திரம். இப்போ கடைசி அந்த 3ஆம் பாதத்தினுடைய முடிவும் 4ஆம் பாதம் இதெல்லாம் வந்துட்டு அபிஜித் நட்சத்திரத்தோட தொடர்பு கொண்டது. ஸோ பெரும்பாலும் உத்திராடம் 4ஆம் பாதத்தை வந்து நாங்கள் நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கோம். லைஃப்ல நல்ல அச்சீவ்மெண்ட்ஸ், நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ், பெரிய பெரிய பதவிகள், பட்டங்கள், ஜட்ஜு, நீதிபதியாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் அந்த 4ஆம் பாதத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். நல்ல மரியாதைக்குரிய பொசிஷனுக்கு லைஃப்ல போகிறத நாங்கள் பார்த்துருக்கோம். 3ஆம் பாதத்தில் இருக்கவங்க ஏதோ ஒரு காரணத்தினால ரொம்ப சீக்கிரமே படிப்பு முடிச்சுட்டு கொஞ்சம் வேலை அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல போய் வெளிநாடோ அல்லது உள்நாட்டிலேயோ போயிட்டு வேலையில நல்ல கில்லாடியா திறமசாலியா வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். இப்போ ஒரு எலக்ட்ரிஷியன் மாதிரி ஐடிஐ படிச்சுட்டு 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சுட்டு நல்ல பெரிய எலக்ட்ரிக்கல் லைன்ல பெரிய துறையில போய் ஒரு 10-15 பில்டிங்க்கு எலக்ட்ரிக்கல் போட்டு அதுல நல்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரியான அந்த தொழில் திறமையை வைத்து ஸ்கில்லை வச்சு சம்பாதிக்கக்கூடிய ஆட்களை நிறைய அந்த 3ஆம் பாதத்துல பார்க்க முடியுது. பொதுவாகவே இவர்களுக்கு நல்ல தொழில் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நீதித்துறை, பேங்க்கு, இந்த பணம் நிறைய புழங்கக்கூடிய இடங்கள், ஜுவல்லரி, அதே மாதிரி தங்கம் செய்யக்கூடிய அந்த ஆசாரி தொழில், கல்வி நிலையங்கள், கல்லூரி, பள்ளி, ப்ரொஃபஸர், டீச்சரு, கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிறவங்க, ஏதோ ஒரு வகையில் ட்ரெயினராக இருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு நல்லா ஒத்து வரும். சட்டக்கல்வி, இந்த மாதிரி துறைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஒத்து போகும். அதே மாதிரி ஒரு ஆலோசனை கொடுக்குற அட்வைசர்ஸ் இருக்காங்கல்ல, business advisor, tax consultant, auditor, இதுலேயும் நிறைய பேர் உத்திராடத்துல நம்ம பார்க்க முடியுது. இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது, ஏன்னா இவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மால குழந்தைகளை இவங்க பரம்பரையிலேயே கூட இவங்க அப்பா தாத்தா வகையில குழந்தைங்களை அபார்ட் பண்ணுது, குழந்தைங்களை பார்த்துக்காம விட்டு அது கேர்லெஸ்ஸாக இறந்து போய் அந்த மாதிரி சின்ன வயசுல குழந்தைங்க இறந்து போனது. இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய ஃபேமிலியில அந்த மாதிரி ஏதாவது ஒரு பழைய கதை ஒன்று இருக்கும். ஸோ அபார்ஷன் அப்படின்றது ஏற்பட்ட ஒரு நட்சத்திரம். அப்போ இவங்க இந்த ஜென்மால குழந்தை இது அபார்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் குழந்தை பிறக்காது. அதுலேயும் உத்திராடத்துல சில இந்த ரெண்டாம் பாதம் இதெல்லாம் ஒருவேளை சுக்கிரன் இது உத்திராடத்துல உட்காந்துருச்சுன்னு வச்சுங்க, உங்க ஜாதகத்துல சேர்த்து எக்ஸ்ட்ராவா இன்னொரு கிரகம், குழந்தை உங்களுக்கு தானா அமையாது. அப்ப நீங்க இந்த டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி டாக்டருடைய ஆலோசனை அதெல்லாம் பெற்று அதன் மூலமாக குழந்தை பெற்றுக்கிற மாதிரி அமைப்பு. இல்லது ரொம்ப லேட்டா கல்யாணம் ஆகி 7-8 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை, இல்லைன்னா முதல் குழந்தை பிறந்துச்சா 10 வருஷம் அடுத்த குழந்தை இல்லை அப்புறம் தான் இன்னொரு குழந்தை, இந்த மாதிரி அது மாதிரி இந்த ஜாதகருடைய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் தான் இந்த உடல் அல்லது மனக்குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்கிறது. ஸோ அந்த குழந்தைகளின் தன்மை, ஏன்னா உங்களுடைய கர்மாப்படி நீங்க குழந்தையே சரியா பார்த்துக்காம விட்டுட்டீங்க. அப்போ இந்த ஜென்மத்துல என்ன ஆகுது, அந்த குழந்தைக்காக நீங்க நிறைய மெனக்கெடவோ அந்த குழந்தைக்காக வருந்தவோ அதை வந்து உங்களுக்கு வந்து செய்ய வச்சிரும். இவர்களுக்கு குருமார்கள், டீச்சர்ஸ் அப்படின்றது லைஃப்ல ஒரு காலகட்டத்துல ரொம்ப பெரிய வழிகாட்டியா இருந்திருப்பாங்க. ஆனா பிற்காலகட்டத்தில் அந்த குருமார்களே வந்துட்டு இவர்களுக்கு எதிரிகளா மாறும் அமைப்பு உண்டு. ஏன்னா இவர்கள் குருவுடைய கர்மால பெண்டிங் இருக்கிறவங்க. ஸோ டீச்சிங் அப்படின்ற ப்ரொஃபஷனுக்குள்ள இவங்க போனாங்கனாலும் கூட வேலை பார்க்குற டீச்சர்ஸே இவங்களை ஏமாற்றி முதுகுல குத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. சட்டத்துறையில இருக்கவங்களுக்கும் அதே தான். ஆனால் பெரும்பாலும் இந்த துறைகள் தான் அமையும் அவங்களுக்கு, அது வேற. பட் அதே துறைகள்ல இவர்களுக்கு ஏமாற்றமும் வருத்தமும் ஏற்படும். ஏன்னா இவர்கள் ஒரு குருமார்களால் வளர்க்கப்பட்டு அதே குருமார்களால் ஒரு காலகட்டத்தில் அது என்ன சொல்றது, குரு அமைஞ்சின சிஷ்யன் ஆகும்போது குரு கொஞ்சம் இதாகி சிஷ்யனை மட்டம் தட்டி வைக்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த ஜாதகங்கள் இருக்கவங்களுக்கு வரும். குருவோடு சற்று மன வருத்தம் அப்படின்றது இந்த உத்திராட நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு ஏற்படும். இந்த மந்திர ஜபம், ஆன்மீக வளர்ச்சி, இதுக்காகலாம் போய் ஒரு குருமார்களை தேடுவாங்க பாருங்க உத்திராட நட்சத்திரத்துல. இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் குரு அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் அது ஒரு பிரச்சனை, வில்லங்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் உள்ளவங்க இவங்க தன்னுடைய வாழ்க்கையில யாருக்காவது சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுக்கணும், ஏதாவது பணம் வாங்காம அல்லது கம்மியா வாங்கிட்டு சொல்லி கொடுக்கணும். ஒரு சின்ன வயசுல இருந்து டியூஷன் எடுக்கிறது, தான் கூட இருக்கவங்களுக்கு ஃப்ரீயா ஏதாவது சொல்லி கொடுக்கறது, வேலை பார்க்குற பசங்களுக்கு, ஜூனியர்ஸ்க்கு வேலையை பற்றின நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கறது, டீச்சிங் பண்ணுறது, ஃப்ரீ டைமில் நீட் கோச்சிங் அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக அல்லது கம்மி காசுக்கு எடுக்கிறது, அது மாதிரி கல்வியை ரொம்ப அதிகமாக விற்க, ரொம்ப பெரிய காஸ்ட்லியாக விற்கிற அந்த மாதிரி தன்மையில் நீங்கள் இருந்தீங்கன்னா எவ்வளோ பணம் அதில் சம்பாதிச்சாலும் அதெல்லாம் இழந்துருவீங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், குரு கர்மா இருக்கிறதுனால ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கணும், அட்வைஸ் கொடுக்கணும். வக்கீலாக இருக்கீங்களா, ஒரு மாதத்துக்கு ஒரு கேஸாவது ஃப்ரீ கேஸ் எடுத்து பண்ணுங்க. ஆசிரியராக இருக்கீங்களா, ஒரு 2 பிள்ளைகளுக்காவது நீங்கள் அக்கறை எடுத்து ஃப்ரீயாக சொல்லிக் கொடுங்க. பிடி வாத்தியாரா இருக்கீங்களா, ஒரு 2 பிளேயர்ஸையாவது நல்ல பிளேயர்ஸ் உருவாக்குங்க, காசு எதுவும் வாங்காம. இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ இது உங்களுக்கு அந்த குரு கர்மாவை ஏற்படும். யாருக்காவது நகை வந்து சொந்தத்திலேயோ அல்லது வீட்லையோ முழுகிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏலம் விடுற மாதிரி இருக்கு, நீங்க காசு கொடுத்து அந்த நகையை திருப்புறத்துக்கு உதவி செய்யுங்க. அந்த காசு திருப்பி வாங்கிக்கோங்க, ஆனா வட்டி கிட்டி போட்டுறாதீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து இந்த குரு கர்மாவை ரொம்ப ஈஸியா வந்துட்டு நல்லிஃபை பண்ணும். இந்த பரம்பரையில வட்டிக்கு விட்ட வட்டி தொழில், காசு கந்துன்னு சொல்லுவாங்களே, கந்து வட்டி, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வட்டிக்கு வட்டி வாங்கின அந்த அந்த நேருக்கு அந்த யாருக்கு கொடுத்தீங்களோ அவங்களுடைய அந்த மன உளைச்சல், வருத்தம், வைத்தெரிச்சல்ன்றது உங்களுடைய பரம்பரையில கொஞ்சம் இருக்கு. ஸோ நீங்க இந்த ஜென்மாலையும் பேங்க்கு, இந்த வட்டி தொழில், இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில கனெக்ட் ஆவீங்க. அப்ப இந்த ஜென்மால என்ன பண்ணணும், அந்த அந்த கொஞ்சம் கம்மி வட்டி கொடுங்க, அல்லது வட்டியே வாங்காம உதவி செய்யுங்க 2-3 டைமு, அதெல்லாம் அந்த மாதிரி பண்ணுங்க. சரிங்களா? இருக்கிறவங்க கிட்ட வட்டி வாங்கினா கூட இல்லாதவங்களுக்கு வட்டி இல்லாம அல்லது ரொம்ப கம்மி வட்டிக்கெல்லாம் கொடுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க. சரியா? அதே மாதிரி குழந்தைங்க பிறந்தாலும் குழந்தைங்க விஷயத்துல எப்பயுமே ஒரு பட்டும் படாமல் ஒட்டு ஒட்டாமல் இருக்கணும். பார்த்துக்குங்க, கடமைகளை செய்யுங்க. ஆனா பிள்ளைகளை ரொம்ப டிபெண்ட் பண்றது, என் பிள்ளை தான் என்னோட வாழ்க்கை, என்னோட இது, அவனை டாக்டர் ஆக்க போறேன், அவனை இன்ஜினியர், அதெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா நீங்க எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்க பிள்ளைங்க செய்யாது. அதனால உங்களுக்கு வருத்தம் வரும், அதனால உங்களுக்கு சங்கடம் வரும், அதனால உங்க பிள்ளையை நீங்க சபிப்பீங்க. அதை நீங்க சபிக்க சபிக்க இதே நட்சத்திரத்துல உங்க குடும்பத்துல குழந்தைங்க பிறந்துகிட்டே இருக்கும், ரிப்பீட் ஆகிடும் அந்த கர்மா. ஸோ பிள்ளைகள் விஷயத்துல ஓகே, நான் ஸ்கூல் சேர்த்துறேன், காலேஜ் சேர்த்துறேன், படிக்க வைக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், வேலை வாங்கி கொடுக்குறேன், என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன். அவங்க நல்லா எடுத்துக்கிட்டு வந்தா சந்தோஷம். இல்லை அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்களா, நல்லா இருக்கட்டும் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த கர்மா வந்து கொஞ்சம் கட் ஆகும். நீ வந்து அப்படி ஆயிடுவ இப்படி ஆயிடுவேன்னு சபிக்க கூடாது.
பிள்ளைங்க பார்த்துக்கலையா பிற்காலத்துல பரவாயில்ல, எங்கேயோ நல்லா இருக்கட்டும், மருமக கொஞ்சம் தனிமை விரும்புறாப்புல, நம்ம ஒதுங்கிடுவோம் அப்படின்னு அந்த மாதிரி இருந்துக்கோங்க. என் பிள்ளைகளை என்னை கடைசி வரைக்கும் பார்த்துக்குவோம் அந்த மாதிரி எண்ணத்தோடு இருக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு 5 லட்சம் 10 லட்சம் சேவிங்ஸ் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு பிள்ளைகளை டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. இது உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியமா சொல்லணும். ஒருவேளை உங்க குழந்தையாவே உங்களை கூப்பிட்டு வாங்க நம்ம ஒன்னாவே இருக்கலாம்ப்பான்னு உங்களை ஒரே வீட்டில் வச்சுக்கிட்டாலும் நீங்க வந்துட்டு அந்த அவங்க போடுற சாப்பாட்டுக்கு பதிலாக அப்பப்போ ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்லாம் வரும்போது நல்ல கிஃப்டெல்லாம் எடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி இது பண்ணிக்கங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு தன்மானத்தையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா அப்படி நீங்கள் செய்யாமல் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிள்ளைங்க கூட ஒன்றா இருக்க முடியாமல் கஷ்டப்படும், வருத்தமும் ஏற்படும். அதே மாதிரி இன்கேஸ் யாருக்காவது இந்த மூளை வளர்ச்சி கொஞ்சம் குறைவான ஆட்டிசம் உள்ள அந்த மாதிரியான குழந்தைகள் பிறந்தால் உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த குழந்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு 2 குழந்தை இருக்கும், ஒரு குழந்தை ரொம்ப சூப்பராக படிக்கும், ஆனால் இந்த குழந்தை கொஞ்சம் சவள பிள்ளையாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தைய தான் நீங்கள் அதிகமாக பார்த்துக்கணும், அதிக கவனம் இந்த குழந்தைக்கு தான் கொடுக்கணும். அது உங்களுக்கு அந்த கர்மாவை வந்து இது பண்ணிவிடும். இப்போ உங்களுக்கான தசை பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், கல்வி ஆரம்ப கல்வியெல்லாம் வந்துட்டு சந்திர தசை, உங்களுக்கு ஸ்கூல் காலேஜ் முடியறதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையில முடியும். ஸோ பெரும்பாலும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தொழில் கல்வி, சட்டக்கல்வி, இயந்திரம் சார்ந்த கல்விகள், mechanisms repairing, fire, furnace, travel, shipping, flight, tourism இது சார்ந்த துறைகள், ஃபைனான்ஸ், லா, ஆடிட்டிங், இந்த மாதிரி குரு சார்ந்த துறைகள்லையும் இவங்களுக்கு படிப்பு, தொழில் கல்வி அமையலாம். இவர்களுக்கு நடு வயது, அதாவது ஒரு 30 அந்த வயசுலாம் பார்த்தீங்கன்னா ராகு தசை வந்துடும். 30 40 அந்த ஏஜ் எல்லாம். அப்போ அந்த ராகு தசை என்ன பண்ணும்னா பெரும்பாலும் அந்த ஒரு ஒர்க்குக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் பண்றேன்னு வெளில வந்து கொஞ்சம் குழப்புறது, அதனால கொஞ்சம் நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், அதனால இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழப்பத்தை அந்த ஒரு 35 40 அந்த ஏஜ்ல ஏற்படுத்தும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு. அது வந்து இயல்பு தான். ஏன்னா ராகுவினுடைய திசை சூரியனுடைய நட்சத்திரமா வரக்கூடிய உத்திராடத்திற்கு சற்று ஒரு டிஃபிகல்ட்டான பீரியட் தான். ஸோ அந்த ஒரு 30ல இருந்து ஒரு 40க்குள்ள இருக்கக்கூடிய அந்த டைம் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு டிஃபிகல்ட்டான பீரியட். 30ன்னு சொல்ல முடியாது, 25லேருந்தே அது ஸ்டார்ட் ஆகிடும். 25 to ஒரு 40 அந்த ஏஜ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். 40க்கு மேலே மிகப்பெரிய அபரிமிதமான வளர்ச்சி, தொழில், குடும்பம், சொத்து, வியாபாரம், பிள்ளைக்குட்டி பறக்கிறது, அந்தஸ்து, கௌரவம், மதிப்பிற்குரிய பதவி எல்லாமே உண்டாகும். குரு தசை 16 வருஷம் ரொம்ப சிறப்பான தசையா உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? வாழ்க்கையின் பெரும்பாலான கடமைகளை நீங்க அந்த குரு தசையில முடிச்சிருவீங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, ஒரு வீடு வாங்கி வைக்கிறது, கல்யாணத்துக்கு நகை சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே நீங்க முடிச்சிருவீங்க. குரு தசை உங்களுக்கு அந்த அந்த கெப்பாசிட்டியை கொடுத்துரும். சரிங்களா? அந்த குரு தசைக்கு பின்னாடி 56 57 வயசுக்கு பின்னாடி உங்களுக்கு சனி தசை வரும். இந்த சனியினுடைய தசை பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு சனி தசையில நல்ல தொழில்ல இன்னும் பெரிய வளர்ச்சிகள் ஏற்படும், பண வரவு நல்லா இருக்கும். மகரத்தில உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்துல இருக்கவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், வளர்ச்சி, ஆரோக்கியத்துல ஒரு கவனம் செலுத்துற மாதிரியான சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். சொத்து சேர்க்கை, பூர்வீக சொத்து கைக்கு வர்றது, இதெல்லாம் அந்த டைம்ல உங்களுக்கு அது ஏற்படும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கான இந்த தசபுக்திகளோட அமைப்பு. ஸோ நீங்க எப்படி பார்த்தீங்கன்னாலும் சனி தசை முடியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 வயசு ஆகிடும். ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு தொழில், பணம், வியாபாரம் அதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல இருப்பீங்க, ஆஃப்டர் 75 அப்படின்ற மாதிரி. அப்போ உங்களுக்கு அந்த புதனுடைய தசை வரும். தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதத்துல இருக்கவங்களுக்கு புதன் தசை பெரும்பாலும் ஆயுள் முடிவு கொண்டு வரும். மகரத்துல இருக்கவங்களுக்கு அவர்களுடைய கிரகநிலையை பொறுத்தது போல புதன் திசையில ஏதாவது ஒரு புத்தியில வந்துட்டு அந்த ஆயுளினுடைய தன்மையானது ஒரு கம்ப்ளீட் அப்படின்ற மாதிரி வரும். சரிங்களா? சரி, பெரும்பாலும் புதன் திசை தான் உங்களுக்கு லாஸ்ட் பெரும்பாலும். இனி இப்ப அவரவர்களுடைய ஜென்ம லக்னம் ஜாதகம் எப்படி வலுவா இருக்கு, ஆயுள் நீண்ட ஆயுளா, அற்பாயுளா, மத்தியம ஆயுளான்றதை பொறுத்து இதுல வந்து புதன் திசையா இல்லை அதுக்கு முன்னாடியே இல்லை அதுக்கு அப்புறமா அந்த மாதிரின்றது நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். அது அவரவர் ஜாதகத்தை பொறுத்து பண்ணக்கூடிய விஷயம். உங்க வாழ்க்கையில எப்பயுமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அல்லது நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள்ல இருக்கவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களும் இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல தான் உங்களுக்கு நடக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. உங்களுக்கு நிறைய பண கஷ்டம், மன கஷ்டம் இந்த மாதிரிலாம் வருதுன்னு வச்சுங்களேன், நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதி பெருமாள். சரிங்களா? அதே மாதிரி பைரவர், இவங்க ரெண்டு பேருமே நீங்க வழிபடலாம். உத்திரட்டாய நட்சத்திரம் உங்களுக்கு சாதகத்தாரையா வரும். அதனால நீங்க திருப்பதி பெருமாளை ரொம்ப நல்லாவே வழிபடலாம். திருப்பதி மலைக்கு வருஷம் ஒரு தடவை கண்டிப்பா போயிட்டு வரலாம், ரொம்ப நல்லது.
அதே மாதிரி உங்களுக்கு ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வருதுன்னா நீங்கள் வந்து இந்த சதய நட்சத்திரத்தன்னைக்கு வந்துட்டு மருந்து சாப்பிட்றது, ஹாஸ்பிட்டல் போகிறது, அந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது அந்த தொல்லைகள் சட்டுன்னு நிவர்த்தி ஆகிடும். சரிங்களா? அதே மாதிரி பண வரவுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். அப்போ நீங்கள் வாமன அவதாரம் இருக்கு இல்லையா, பெருமாளினுடைய வாமன அவதாரம், அந்த வாமன அவதாரத்தை நீங்கள் கும்பிடணும். ஓணம் பண்டிகையெல்லாம் வருது இல்லை, பெரும்பாலும் அந்த பண்டிகை வந்தால் உங்கள் வீட்டில் அந்த அந்த ஓணத்துக்கு உண்டான அந்த அந்த படையல்கள் அதெல்லாம் வந்துட்டு அந்த மலையாளிகள் எப்படி போடுவாங்களோ அது மாதிரி நீங்கள் போடுங்க. ஏன்னா அந்த ஓணம் பண்டிகை வாமனருடைய இது, வாமன ஜெயந்தின்னு ஒரு நாள் வரும், கேலண்டர் எடுத்து பாருங்க. அந்த நாள் அன்னைக்கு நீங்க வந்துட்டு தான தர்மங்கள் செய்வதன் மூலமா நல்ல பொருள் சேர்க்கை, லாபம், வியாபாரத்துல வளர்ச்சி ஏற்படும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கான அமைப்பு. உங்களுக்கு நல்ல சாதகமான நட்சத்திரங்கள் தான் இப்போ நான் சொன்னதெல்லாம். அஸ்வினி பரணி ரெண்டுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லி நட்சத்திரங்கள். அதே மாதிரி மூலம் பூராடம், மகம் பூரம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே ரொம்ப நட்பு ரீதியான ஒரு நட்சத்திரங்கள் உங்களுக்கு. இதுலலாம் வந்துட்டு உங்களுக்கு மனைவி அமைந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நான் வந்து தாரா பலன் அடிப்படையில சொல்றேன், நட்சத்திர பொருத்தம்ன்றது வேற. நீங்க என்ன பண்ணணும், இப்ப நான் சொன்னேன் மூலம் பூராடம், மகம் பூரம், அஸ்வினி பரணி, இதெல்லாம் உங்க நட்சத்திரத்துக்கு மற்ற பொருத்தங்கள், இந்த ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்குங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னதை எடுத்துக்கணும். சரிங்களா? பொருத்தமே இல்லை, ஆனா இந்த சார் ஒரு வீடியோல சொல்லிட்டாரு இந்த நட்சத்திரம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி நட்சத்திரம், வாழ்க்கை துணை அமைஞ்சா நல்ல லைஃப் ஸ்மூத்தா போகும்னு சொல்லிட்டாருன்ட்டு நீங்க இதை மட்டுமே எடுத்துக்கூடாது. சரியா? ஓகே. அதே போல உத்திராடத்துல இருக்கவங்க வந்து எப்பயுமே ஒரு முடிவுல ரொம்ப தீர்க்கமா இருப்பாங்க. ஸோ தீர்க்கமான முடிவை எடுக்கக்கூடிய நபர்கள், முடிவுக்காக ஒரு எடுத்த முடிவை பின்வாங்காதவர்கள். சரிங்களா? நீங்க என்ன பண்ணணும், எப்பயுமே உங்க வாயால யாரையும் சபிக்க கூடாது. என்ன நான் முன்னாடி சொன்னேன், இருந்தாலும் பிள்ளைகளை மட்டும் இல்லை, நீங்க ஒரு ஒரு குரு மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ்ல இருக்கீங்க, உங்களுக்கு கீழே ஒரு ஜூனியர் வேலை கத்துக்கிறான், ஒரு ஒரு யாரா இருந்தாலும் சபிச்சிடாதீங்க. அது ரொம்ப உங்களுக்கு வந்து திரும்பி நெகட்டிவ் கர்மாவா உங்களுக்கு சேர்த்தும். சரியா? சரி, இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சிம்பிளான ஒரு ஆய்வு. அப்புறம் டிசீஸு, அதை சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு பெரும்பாலும் கொலஸ்ட்ராலு, ஹைப்பர் டென்ஷனு, பிளாக்ஸ், ரத்த நாளங்கள்லையோ அல்லது மூத்திர அந்த இது இருக்கு இல்லையா, டியூபு, மூத்திர குழாய், யூரித்தர், அதே மாதிரி கிட்னி, இதெல்லாம் கல் அடைப்பு, ரத்தத்துல சின்ன சின்ன பிளாக்கேஜு, இந்த பிளட்டு கிளாட் ஆகிற சம்பந்தமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை, தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஒபிசிட்டி, ஒருவேளை உங்களுக்கு குரு வக்கரமாகவும் இருந்தாருன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஜாதகத்துல ஒபிசிட்டி பிரச்சனை கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரொம்ப ஓவர் வெயிட் அப்படின்றது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த டயட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் உடம்புல உங்களுக்கு இந்த கட்டி மாதிரி கொழுப்பு கட்டி மாதிரிலாம் இருந்தால் கூட நீங்கள் அதை வந்து பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கட்டிகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள். சரியா? சரி. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு ரிசர்ச் வீடியோ. என்னால் எவ்வளோ விஷயங்கள் சொல்ல முடியுமோ சொல்லிட்டேன். இனி ஏதாவது நான் விட்டு போயிருக்கேன்னு நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு அதுக்கு ஏதாவது தகவல் நான் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நட்சத்திரத்தை பற்றி கீழே கமெண்ட்ஸ் எழுதுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போயிருந்தாலும் அதையும் கமெண்ட்ஸில் எழுதுங்க. மக்களுக்கு அது ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் இந்த வீடியோ இன்னும் பார்க்குற மக்களுக்கு. தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை நீங்கள் வந்து இதில் கேட்காதீங்க, என்னால் பலன் சொல்ல முடியாது. அதுக்கு கீழே நம்பர் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்து பாருங்கள். இது எல்லாமே பொதுவான பலன்கள், அவரவர் ஜாதகத்தை பொறுத்து முக்கியமான விஷயங்கள் மாறுபடும். ஸோ உங்கள் ஜனன ஜாதகத்தை தான் நீங்கள் முழுசாக எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு கைடன்ஸ் தான், சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.